மேட்ரிமோனியல் வெப்சைட்ஸில் யார் யாரெல்லாம் வந்து இந்த டிவோர்ஸி இந்த மாதிரி ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுறாங்களோ அவங்கள எமோஷ்னலாக அவங்க வந்து இது பண்ணி அட்ராக்ட் பண்ணி அவங்ககிட்டேருந்து இந்த ஒரு மணி ட்ராப் மாதிரி தான் பண்ணியிருக்காரு. இது மாதிரி நிறைய ப்ரொஃபைல்ஸ் அவர் பண்ணியிருக்காரு.
இல்லை, இதுக்கப்புறம் அதை மேட்ரிமோனி கம்ப்ளைண்ட் பண்ணி ஏதாவது பண்ணீங்களா? ஆக்ஷன்? இப்போ உங்ககிட்ட அணுகிற நிறைய பெற்றோர்கள் இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் வராங்களா, இல்லை முன்னாடியே கல்யாணத்துக்கு முன்னாடி தெளிவாக நம்ம ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டோம்?
என்கேஜ்மெண்ட் முன்னாடி வரை வருவாங்க. சில பேர் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிட்டும் வராங்க, கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடியும் வந்திருக்காங்க.
இல்லை, இதில் மாப்பிள்ளையா பொண்ணா யாரை வந்து அதில் வந்து அவங்களோட டாமினேஷன் இருக்கு?
நாங்க பார்க்குற இடத்துல வந்து கொஞ்சம்
இங்கே ஆண் வீடு கெத்துன்னு சொல்லணுமா இல்லை பெண் வீடு கெத்துன்னு சொல்லணுமாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கும்.
இப்போ ஹெலிபேட்லாம் கேட்டிருக்காங்க. ஹெலிபேட் நாங்க வந்து அப்புறம் கேட்கும்போது அந்த ஈவினிங் டைம்க்கு மேல இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் wedding வந்து ஒரு கடமை மாரி. கண்டிப்பா அந்த wedding பண்ணணும். அந்த wedding ல ஃபுட் நல்லா இருக்கணும். எல்லாரையும் கூப்பிட்டுறணும். யாரையும் விட்டுறக்கூடாது. பத்திரிக்கை வைக்கணும். ஸோ அந்த கைண்ட் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு.
இப்போ ஒரு மேரேஜுக்கு ஒரு பொண்ணையோ பையனையோ பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களை வந்து அணுகி எனக்கு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி கொடுங்கங்கிறது என்ன மாதிரி செக்கப்லாம் நீங்கள் சஜஸ்ட் பண்ணி, நாங்கள் இந்த மாதிரி பேக்ரவுண்ட் செக் பண்ணுவோங்கிற ஒரு லிஸ்ட்டு கொடுப்பீங்கல்ல, அந்த மாதிரி என்ன நீங்கள் கொடுப்பீங்க, என்ன பண்ணுவீங்கன்னு அந்த
கண்டிப்பாக. இப்போ எங்களோட ப்ரைமரி டாஸ்க், அதாவது அல்டிமேட் டாஸ்க் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்சனோட இண்டிவிஜுவல் கேரக்டர் ஸ்க்ரீனிங், அவரோட ப்ரெசென்ட் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, பாஸ்ட் எப்படி இருந்தது, அந்த பர்சன் வந்து ஆல்ரெடி மேரிடா, Divorce நடந்திருக்கா, இப்போ என்கேஜ்மெண்ட் ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணி கால் ஆஃப் பண்ணியிருக்காங்களா, அதுக்கான ரீசன்ஸ் என்ன. இப்போ பேட் ஹேபிட்ஸ் போது ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், ட்ரக் அடிக்ஷன் எல்லாமே வந்துடுது. வேறு ஏதாவது ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்களா, அது எல்லாமே நம்ம வெரிஃபை பண்ணுவோம். அது இல்லாமல் அந்த பர்சனோட employment details, date of joining என்ன, என்ன சேலரி வாங்குறாங்க, கான்ட்ராக்ட் பேசிஸில் இருக்காரா இல்லை பர்மனெண்ட்டாக, இது எல்லாமே பண்ணுவோம். அப்புறம் ஃபேமிலி பேக்ரவுண்ட், பேரண்ட்ஸோட கேரக்டர், சிப்ளிங்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள பற்றி பேசிக் ஸ்க்ரீனிங் இருக்கும். ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக அந்த இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாமே நம்ம பண்ணுவோம்.
ஆதி முதல் அந்த வரை எடுத்துறீங்க போல இருக்கே.
கம்ப்ளீட்டாக எண்ட் டு எண்ட் பண்ணலாம்.
இப்போ நீங்கள் சந்தித்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ்னா என்ன?
இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம ஒரு அசைன்மெண்ட் நம்ம பண்ணோம். மேட்ரிமோனியல் சைட்டில் ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணியிருந்தவங்க பார்த்தீங்கன்னா டிவோர்ஸி, அவங்களுக்கு 10 இயர்ஸ் ஓல்டு ஒரு பையன் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 2nd Marriage க்காக ஒரு ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுறாங்க. அந்த டேலியே ஒரு ரிக்வஸ்ட் வருது. அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே அக்செப்ட் பண்ணுறாங்க. அவங்க எமோஷ்னலாக ரொம்ப டவுனாக இருக்காங்க. இப்போ ஆப்போசிட் சைடில் இருக்க பர்சன் 45 இயர்ஸ் ப்ளஸ், நான் வந்து இந்த மாதிரி ஒரு marriage தான் நான் பண்ணிக்கணுன்றது எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை அப்படின்னு சொல்கிறாரு.
அப்படின்னு சொல்கிறாரு. ம்,
அதனால் நீங்கள் வந்து ஒரு பர்ஃபெக்ட் மேட்சாக இருப்பீங்க அப்படின்ற அந்த தாட்டில் என்ன பண்ணுறாரு, மாரல் சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆல்மோஸ்ட் marriage பண்ணிக்கிற அந்த ஸ்டெப்புக்கே வந்துடுறாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 1 மந்த்க்கு அப்புறமா ஒரு டெம்பிளில் மீட் பண்ணியிருக்காங்க. கோவிலில் மீட் பண்ணுறாங்க. அந்த பையனையும் கூப்பிட்டு வராங்க. கோவிலில் மீட் பண்ணும்போது அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து நாசாவில் சயின்டிஸ்ட்டாக நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், ஒரு பெரிய டெக்னீஷியன் நான். இப்போது நான் பண்ண ஒரு சின்ன எரரில் சஸ்பெண்ட் ஆகியிருக்கேன். என்னோடய பேங்க் அக்கௌண்ட்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இதெல்லாம் நார்மலைஸ் ஆகட்டும், நான் உன்னை marriage பண்ணிக்கிறேன், அதுவரை நம்ம வந்து பழகி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த கோவிலில் செல்ஃபிஸ் எடுக்கிறாங்க, ஒரு 3 செல்ஃபிஸ் எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோஸை வந்து உடனே டெலீட் பண்ணுறாரு வாங்கி அவர். ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் இந்தியன் ஐடென்டிட்டி எதுவுமே வச்சக்கூடாது, ப்ளஸ் நான் இங்கே இருக்கேன்றது தெரியக்கூடாது யாருக்கும், ரொம்ப சீக்கிரசி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப பில்டப்ஸ் கொடுத்துருக்காரு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரி ஓகே நீங்கள் நார்மலைஸ் ஆன பிறகு நீங்கள் சொல்லுங்கள், நம்ம நெக்ஸ்ட் ப்ரொசீடிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒன் டே தான் மீட்டிங். அதுக்கப்புறம் 6 மாதமாக திருப்பி கால்ஸ் பண்ணும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ்லேருந்து தான் அவர் கூப்பிடுவார். இவங்களுக்கு வந்து அப்போ தான் ஒரு டவுட் வருது, ஏன் இவர் ஒரே நம்பர் யூஸ் பண்ண மாட்டுறாரு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ்லேருந்து வராங்க. இந்த 6 மாதத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 50,000, அப்புறம் 1 lakh இவர் கிரெடிட்டாக கேட்டிருக்காரு. ஃபினான்ஷியலாக எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது, என்கிட்ட டாலர்ஸ் தான் இருந்ததால் இங்கே இந்தியன் மணி கிடையாது, நீ கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிட்டு ஒரு 5 lakhs வரை அமௌண்ட் வாங்கிட்டார்.
5 lakhs வரைக்கும் வாங்கிட்டாரு. ம்,
அமௌண்ட் எக்ஸீட் ஆகும்போது அந்த ஃபேமிலிக்கு தெரிய வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த ஃபேமிலி அந்த லேடியை கூப்பிட்டுட்டு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து நம்மளை அப்ரோச் பண்ணுறாங்க. அப்போ நம்ம கம்ப்ளீட்டாக அவரை பற்றி பேக்ரவுண்ட் எடுக்கும்போது அவர் வந்து நாசாவுக்கும் அவருக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் அண்ணா நகரில் இருக்கார். அவர் மேரீடு, 2 பசங்க இருக்காங்க, பெரிய பசங்க. காலேஜ் படிக்கிற வயசில் ஒரு பொண்ணு, +2 படிக்கிற வயசில் ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. கோவிட் டைமில் அவர் பிஸ்னஸ் வந்து அடி வாங்கியிருக்கு. அவர் ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் வச்சுருந்துருக்காரு. கோவிட் டைமில் அடி வாங்கினதால ஃபினான்ஷியலாக கம்ப்ளீட்டாக டவுன் அவர். இப்போ இந்த மாதிரி மேட்ரிமோனியல் வெப்சைட்ஸில் யார் யாரெல்லாம் வந்து இந்த டிவோர்ஸி இந்த மாதிரி ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுறாங்களோ அவங்கள எமோஷ்னலாக அவங்க வந்து இது பண்ணி அட்ராக்ட் பண்ணி அவங்ககிட்டேருந்து இந்த ஒரு மணி ட்ராப் மாதிரி தான் பண்ணியிருக்காரு. இது மாதிரி நிறைய ப்ரொஃபைல்ஸ் அவர் பண்ணியிருக்காரு.
இல்லை இதுக்கப்புறம் அதை மேட்ரிமோனி கம்ப்ளைண்ட் பண்ணி ஏதாவது பண்ணீங்களா, ஆக்ஷன் எடுத்தீங்களா?
அது நம்ம உடனே அவங்கக்கிட்ட சொல்லி அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த நெசசரி ஆக்ஷன்ஸ்லாம் எடுத்துட்டாங்க.
இப்போ உங்ககிட்ட அணுகிற நிறைய பெற்றோர்கள் இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் வராங்களா, இல்லை முன்னாடியே கல்யாணத்துக்கு முன்னாடி தெளிவாக நம்ம ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டாங்களா?
இது 2-3 ஸ்டேஜில் வருவாங்க சார். ஒன்று, அந்த ப்ரொஃபைல் மேட்ரிமோனியல் சைட்லேருந்து எடுத்துருவாங்க. அவங்கக்கிட்ட கான்டாக்டே பண்ண மாட்டாங்க. உடனே எங்ககிட்ட கொடுப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்துட்டு எல்லாம் ஸ்க்ரீனிங் பண்ணிவிட்டு ஓகேன்னு சொல்லுங்கள் சார், நாங்கள் ப்ரொசீட் பண்ணுறோம். பேச்சுவார்த்தையே அதுக்கப்புறம் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இது ஃபஸ்ட்டு. செகண்ட் பார்த்தீங்கன்னா பேசிடுவாங்க, ஃபஸ்ட் லெவல் டாக்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலியை நாங்கள் பார்த்துட்டோம், நான் அவங்களும் எங்களை பார்த்துருக்காங்க, இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு என்கேஜ்மெண்ட் முன்னாடி வரை வருவாங்க. சில பேர் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிட்டும் வராங்க, கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடியும் வந்திருக்காங்க.
யாரு பெண் வீட்டாருக்கு இருக்கா ஆண் வீட்டாருக்கு?
ரெண்டு பேருமே.
ரெண்டு பேருக்குமே இருக்கா? இப்போ உங்ககிட்ட ஒரு கல்யாணம்னு வர்றவங்க என்ன ஸ்கேலில் இன்னைக்கு பண்ணணும்னு நினைக்கிறாங்க? பெண் வீடா ஆண் வீடா யார் வந்து நல்ல செலவு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற ஒரு எண்ணம் யாருக்கிட்ட அதிகமாக இன்னைக்கு மேலோங்கி இருக்கு?
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் wedding வந்து ஒரு கடமை மாதிரி. கண்டிப்பாக இந்த wedding பண்ணணும், அந்த வெட்டிங்கில் ஃபுட் நல்லா இருக்கணும், எல்லாரையும் கூப்பிட்டுறணும், யாரையும் விட்டுறக்கூடாது, பத்திரிக்கை வைக்கணும். ஸோ அந்த கைண்ட் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு. இப்போ எப்படின்னா wedding வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி, பேரண்ட்ஸும் சேர்ந்து தான் ரெடி ஆகிறாங்க. ஒரு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக அந்த கல்யாணத்தை கிரியேட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
கிரியேட் பண்ண நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் இது வரைக்கும் பண்ண மேரேஜ்லேயே அதிக செலவு பண்ணி மேரேஜ்னா என்ன செலவு பண்ணியிருக்காங்க?
ஒரு டெஸ்டினேஷன் wedding ஒன்று பண்ணோம் கோவாவில். வந்து எக்ஸ்பென்ஸ்ன்றதை விட ரொம்ப நிறைய எலமெண்ட்ஸ். ஒரு அங்கே வந்து நம்ம இங்கேருந்து எல்லாரையும் அங்கே கூட்டிகிட்டு போய் ஒரு ரிசார்ட் பிளாக் பண்ணுறது, அங்கே ஒரு கிராண்ட் டெக்கார். இப்போ அங்கே பேசினவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, ஹல்தி மெஹந்தி இதெல்லாம் புது ட்ரெடிஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ட்ரெடிஷனில் ஹிந்து wedding தான், ஆனால் அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணி அதெல்லாம் நார்த் இந்தியன் ட்ரெடிஷன்ஸ் அப்படின்லாம் இப்போ யாரும் பார்க்கறது இல்லை. இது ஒரு செலிப்ரேஷன், அவ்வளோதான். ஹல்தி பண்ணால் ஜாலியாக இருக்குது.
நம்ம கலாச்சாரத்தில் அந்த மெகந்தி வைக்கிறது இல்லை. ஆனால் இப்போ அந்த நார்த் இந்தியாவிலேருந்து இங்கே ஒரு சிஸ்டமாகவே ஆக்கிட்டாங்க இல்லையா? முன்னாடி ஒரு மெகந்தி கல்ச்சர்னு ஒன்று உருவாயிடுச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வந்து ஒரு கல்யாணத்துக்கு முதல் நாள் பண்ணும்போது அதுக்கு ஒரு ஹால் பிடிச்சி எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணுறதுன்னு ஒன்று உருவாயிருக்கு.
மெஹந்தி, ஆமாம், மெஹந்தி கல்ச்சர் மட்டும் இல்லை, ஹல்தியுமே நமக்கு இல்லை. ஹல்தியுமே இல்லை. ஹல்தி வேற ஃபார்ம்ல இருந்திருக்கும், ஒரு நலுங்கா இருந்திருக்கும்.
ஆ
ஹல்தி ஃபார்மேட்ல இல்லை. ஒரு ஃபுல்லாக எல்லோயிஷாக பண்ணணும், நிறைய ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடணும், அது இதுன்னு ஸ்பிளாஷிங்காக பண்ணணும், அந்த மாதிரி ஒரு கல்ச்சர் கண்டிப்பாக இல்லை. மெஹந்தி அதே மாதிரி தான். ஸோ மெஹந்தி ஃபங்க்ஷனுக்குனா அதுக்கேற்ற மாதிரி ஃபுட் சர்வ் பண்ணுறது, ரெண்டு கை யூஸ் பண்ண முடியாது, ஸோ ஸ்டார்டர்ஸ் மட்டும் வச்சுக்கிறது. ஸோ அதுக்கு தனி மெனு.
ஓகே.
அப்புறம் சங்கீத் நைட்னு ஒன்று. சங்கீத் நைட் அப்படின்னாலே ஃபுல்லாக டிஜே, அதுக்கேற்ற மாதிரி ஒரு decor, full and full dance தான். ஸோ இந்த பேசிக் ட்ரெடிஷனே முன்னாடிலேருந்து வெட்டிங்கில் இப்போ மாறிடுச்சு.
இப்போ இவ்வளவு பிளான் பண்ணி செலிப்ரேட் பண்ணுற ஒரு வெட்டிங்கில் யாரோட கை டாமினேஷனாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆண் வீடா பெண் வீடா?
ஆண் வீடா பெண் வீடா அப்படின்ற கொஸ்டினை விட இப்போ ஒரு பெரிய சேஞ்ச் என்னன்னா, முன்னாடிலாம் பேரண்ட்ஸ் தான் வந்து ஒரு wedding டிசைட் பண்ணுவாங்க, எங்கே நடக்க போகுது, என்ன மாதிரி நடக்க போகுது, எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்லாம். இப்போ நிறைய bride அண்ட் groom டிசைட் பண்ணுறாங்க. நாங்கள் நிறைய மீட் பண்ணுறதே பேரண்ட்ஸ் இல்லை, bride அண்ட் groom தான். டேரெக்டாக அந்த bride அண்ட் குரூமே வருவாங்க. வந்து எங்களுக்கு இதுதான் டெசிஷன், இப்படி தான் நாங்கள் டெக்கார் பண்ண போகிறோம், இங்கே தான் நாங்கள் பண்ண போகிறோம், இது மட்டும் என்கொயரி பண்ணி சொல்லுங்க அப்படின்னு. ஸோ பேரண்ட்ஸோட ரோல் எப்போ வருதுன்னா, ஓவரால் பட்ஜெட் டிசைட் பண்ணி இவ்வளோ பண்ணிக்கலாமா, அங்கேயுமே பெரிய நோ சொல்ல முடியாது பேரண்ட்ஸ் வந்து.
இல்லை இதில் மாப்பிள்ளையா பொண்ணா யாரை வந்து அதில் வந்து அவங்களோட டாமினேஷன் இருக்கு?
நாங்கள் பார்க்குற இடத்துல வந்து கொஞ்சம் பொண்ணுங்க தான் எனக்கு தெரிஞ்சு Dominate பண்ணுறாங்க.
ம் ஓகே.
இந்த சைடு உட்காந்து சொல்லிட்டேன்னா இல்லை, டாமினேட் பண்ணுறாங்கன்றதுல பொண்ணுங்களுக்கு இல்லை பொண்ணுங்களுக்கு தானே கொஞ்சம் அந்த ஏஸ்தட்டிக் சென்ஸ் இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் எந்த பக்கம்னு பார்க்க வேணாம், உண்மையை சொன்னீங்கன்னா போதும். ஆ
இப்போ ஒரு டெக்கார் டிசைட் பண்ணும் அப்படின்னா அந்த பையன்கிட்ட கேட்டோம்னா அவங்க உடனே சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் அவங்ககிட்டே கேட்டுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி. இப்போ உடனே அவங்க கிட்ட கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, என்னோட சாரி கலர் இது, ஸோ அதுக்கு மேட்சான ஃப்ளவர்ஸ் யூஸ் பண்ணுங்க பின்னால, ஸோ இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு. அந்த பொண்ணுக்கு தான் நிறைய கிரியேட்டிவ் தாட்ஸ் இருக்கு. பசங்களும் அதை என்ஜாய் தான் பண்றாங்க, அதை டாமினேஷனாக ஃபீல் பண்ணல. ஓகே, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை ப்ரொசீட் பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சஜஷன்ஸ் அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு.
இதில் மோஸ்ட் வந்து ஃபன்னான இதை உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்த மாதிரியான wedding ஏதாவது இருக்கா?
பிரைடல் என்ட்ரி கேட்பாங்க.
Bridal entry.
Bridal entry. அப்போ ரீசெண்டாக என்ன சஜஸ்ட் பண்ணோம்னா, ஒரு மூவி மாதிரி, இப்போ கில்லி மாதிரி ஏதாவது ஒரு படம் மாதிரியே அப்படியே அந்த bride அண்ட் groom ஆக்ட் பண்றது. இப்போ அர்ஜுனர் வில்சாங்னா ஒரு ஒரு மாதிரியான சினாரியோல ஒரு வில்லன் துரத்திட்டே வருவான், ரொம்ப டென்ஷனா பொண்ணு இருக்கணும், அந்த மாதிரி ஒரு சினாரியோ ரீக்ரியேட் பண்ணி எடுக்கிற மாதிரி பண்ணி அதை என்ஜாய் பண்றாங்க.
கிட்டத்தட்ட ஒரு படம் எடுக்கிறதுக்கு முடிவாயிட்டாங்க.
ஏதாவது இப்போ ஹெலிபேட்லாம் கேட்டிருக்காங்க. ஹெலிபேட் நாங்க வந்து அப்புறம் கேட்கும்போது அந்த ஈவினிங் டைம் மேல ஹெலிகாப்டர்ஸ் அலோவ் பண்றது இல்ல கவர்மெண்ட்ல அப்படின்னு சொல்லிலாம் ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஒரு இடத்துல ஹெலிபேட் கேட்குறாங்க, ஹெலிகாப்டர்ல வந்து என்டர் பண்ணிட்டு அப்புறம் ஒரு விண்டேஜ் கார்ல உள்ள entry.
ஹெலிபேடு கேட்குறாங்க, வந்து இறங்குறதுக்கு.
They are ready to spend தான்.
இங்க ஆண் வீடு கெத்துன்னு சொல்லணுமா இல்ல பெண் வீடு கெத்துன்னு சொல்லணுமாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கும். இதுல கெத்துங்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. ஏன்னா இரு குடும்பங்கள் இணைந்து ஓர் உறவை விதைக்கும் ஓர் உறவு தான் இந்த திருமணம். இதுல யார் பெரிய ஆளுன்னு நம்ம பேச வேண்டிய விஷயமே இல்லை. இரண்டு பேருமே சமந்தான். முன்னாடியெல்லாம் ஒரு பொண்ணை போய் நம்ம பார்க்கணும்னா அதை முடிவு பண்றது ஆண் குடும்பங்களை சேர்ந்தவங்களாக தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பெண்கள் தங்கள் வாழ்க்கையை முடிவு பண்ற இடத்துக்கு நகர்ந்திருக்காங்க. அது பெற்றோர் பார்த்த மாப்பிள்ளையா இருந்தாலும் இல்லை நாங்க பார்க்குற மாப்பிள்ளையா இருந்தாலும் சுயமாக ஒரு முடிவு எடுக்கிறத நோக்கி பெண்கள் நகர்ந்திருக்காங்கிறது ஒரு பெரிய முன்னேற்றம். இதுக்கு நடுவுல இப்ப நீங்க பேசுனதுல இருந்து எனக்கு என்ன புரிய வந்தது அப்படின்னா, நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஒரு திருமண பந்தத்துல எனக்கு இவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்கணும், எனக்கு இவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்கணும், இவ்வளோ வேலை இருக்கணும், அதுக்கப்புறம் குடும்ப உறவுகளுக்கிடையே மனச்சிக்கல் இல்லாம ஒரு சுமூகமா ஒரு திருமணம் நடக்கணும் இல்லைங்களா? இருவருக்கும் விருப்பம் இருக்குதா அந்த கல்யாணத்துல? இருவரும் கலந்து பேசி ஒரு முடிவு எடுக்கிறீங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த திருமண பந்தத்துல. ஏன்னா வந்த கெஸ்ட் இன்னைக்கு சொன்னார், இன்னைக்கு இன்வெஸ்டிகேஷன் வந்து முன்னாடியே நீங்க ஆரம்பிக்கிறது நல்லது. ஒரு மாப்பிள்ளையை பத்தி ஒரு பொண்ணை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு மேட்ரிமோனியல்ல சரியான தகவல் இல்லை, போதிய விழிப்புணர்வு இல்லாம நிறைய பெண்கள் கொடுத்து ஏமாந்து போறாங்க. மாப்பிள்ளைகளும் இன்னைக்கு நிறைய ஏமாந்து போறாங்க. அந்த ஏமாற்றங்களை தவிர்ப்பதற்காக உங்களுக்கு நிறைய விழிப்புணர்வு இன்னைக்கு உருவாயிருக்கு. இந்த நிகழ்ச்சி பார்க்குற பார்வையாளருக்கும் ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கு நம்புறோம்.